நிறைய பேர் கேட்கியது நம்ம கடையில் ஹோம் அப்ளைன்ஸ் நிறைய இருக்கு, அதுகளுக்கு பிரைஸ் லிஸ்ட் மாதிரி சென்ட் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனால் எல்லாத்துக்கும் டெய்லி ரெடி பண்ணி சென்ட் பண்ணி கஷ்டமா இருக்கு. நிறைய பேர் கேட்டனால இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாத்துக்கும் பிரைஸ் லிஸ்ட்டே அப்படியே போடி நீங்களே வேணா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஐஎஃப்பி ஃப்ரிட்ஜ், இது ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது. உள்ள எல்லாமே கிளாஸ் மாடல்லே கொடுத்துருப்பாங்க, பார்த்துக்கோங்க. இது என்ன ரேட்ல நம்ம கொடுக்கலாம்னா மார்க்கெட்ல எல்லாம் இது ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல சேல் பண்ணுவாங்க ஃபைவ் ஸ்டார். நம்ம வெறும் பதிமூவாயிரம் ரூபாய்க்கே கொடுக்க போறோம். ஐஎஃபில five star A C, five star fridge, five star fridge ரெண்டு பீஸ் இருக்குது. எது எடுத்தாலும் உங்களுக்கு என்னன்னா பதிமூவாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறேன். அதே மாதிரி என்னன்னா இது நீங்க முத பார்த்தது பிளைனு. இது என்னன்னா கொஞ்சம் டிசைனா உள்ள மாதிரி பாக்குறீங்கன்னா லாய்டுல இங்க பாத்தீங்கன்னா ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம பதிமூவாயிரம் ரூபாய்க்கே கொடுக்க போறோம். ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்ல டிசைன் உள்ளது. இன்னும் என்னன்னா அதுல ஃபைவ் ஸ்டார்லேயே வேணும்னா கூட இன்னொன்னு இருக்கு, நான் ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு வேணும்னா அதை விட ஆயிரம் ரூபா கூடுதல் வருது. இதுன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். எல்லாமே நீட்டா இருக்கும் கண்டிஷன். இல்ல வேற பிராண்ட் சாம்சங் அந்த மாதிரி எதை பாக்குறீங்கன்னா சாம்சங்ல கூட இருக்குது. சாம்சங்ல பாத்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங் ஃபோர் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இது எடுக்கிறதுனா பதினஞ்சாயிரம் ரூபா பட்ஜெட்ல எடுக்கலாம். இது அதை விட சைஸும் பெருசா இருக்கும். கீழே அந்த உள்ளி வைக்கிறதுக்கான ட்ரேயும் தனியா கொடுத்துருப்பாங்க இதுக்கு. அதை விட கொஞ்சம் கூட மாடல் ஆட்டு உள்ளதுல அதுல ஃபைவ் ஸ்டார்ல நீங்க பார்க்கணும்னா கூட பார்க்கலாம். ஃபைவ் ஸ்டார்ல நீங்க எடுக்கிறீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு எடுக்க முடியும். இதுலயும் கீழே அந்த ட்ரேயோட சேர்ந்து தான் வருது. பதினாறாயிரம் ரூபாய் பட்ஜெட்லேயே வாங்கலாம். சாம்சங்ல பாத்தீங்கன்னா ஃபோர் ஸ்டார் இருக்குது, ஃபைவ் ஸ்டார் இருக்கு, திரும்பவும் இன்னொரு ஃபைவ் ஸ்டார் இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதை விட கொஞ்சம் டிசைனா கொடுத்துருப்பாங்க. ஹேண்டில் எல்லாமே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. ரெட் கலர்ல பூ ஃப்ளவர் டிசைன்ல வருது. இதுன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா பட்ஜெட்ல நீங்க எடுக்கலாம். இதுக்கு அந்த ட்ரே கூடவே வருது. இது போக வால்டாஸ்ல பாத்தீங்கன்னா இருக்குது. இது ஃபோர் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது. இது வால்டாஸ் நீங்க எடுக்கிறதுனா பதினாலாயிரம் ரூபா பட்ஜெட்லேயே இதை நீங்க எடுக்க முடியும். இல்ல வால்டாஸ்ல கம்மியான ரேட்ல அப்படின்னாலும் நம்ம கிட்ட இருக்குது. நெக்ஸ்ட் போகும்போது பார்க்கலாம். வேல்ஃபுல்ல இது இருக்குது. இது பிளைனா உள்ளதுதான், டிசைன் கிடையாது. டூ ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்துருக்காங்க. இது வேல்ஃபுல்னா பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கே எடுக்கலாம். உங்களுக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கு எல்லாம் எங்கேயும் கிடைக்காது. நம்ம கிட்ட பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கே குடிக்கும். அப்புறம் ஹையர்ல உள்ளது பாருங்க எந்த அளவு டிசைன் ஆயிருக்குன்னு. ஹாலில் நீங்க ஃப்ரிட்ஜ் வைக்கணும்னா கூட அது ஒரு அழகா மாடலிங் ஆயிருக்கும். அந்த அளவுக்கு டிசைன் ஆயிருக்கு. டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது. இது நம்ம என்னன்னா பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கே பிடிக்கும். பார்த்துக்கோங்க. வேல்ஃபுல்ல டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ள பிளைனும் பன்னிரெண்டாயிரம் தான். ஹையர்ல இவ்வளவு கலர்ஃபுல்லா டிசைனா கொடுத்துருக்கிற டூ ஸ்டார் ரேட்டிங்கும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இன்னும் ஸ்டாக் நம்மகிட்ட நிறையவே இருக்குது. ஏற்கனவே நீங்க பார்த்தது ஹையர்ல டூ ஸ்டார் ரேட்டிங் உள்ள பாத்தீங்க. இது என்னன்னா ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் உள்ளது. இது என்னன்னா பிளைனா தான் கொடுத்துருக்காங்க. ஸ்டீல் கலர்ல கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு எடுக்கிறதுனா கூட பதினாலாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல எடுக்கலாம். எல்ஜி நிறைய பேர் கேட்பாங்க. எல்ஜிலையும் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளதே நம்மகிட்ட இருக்குது. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளதுன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய் பட்ஜெட்லேயே எடுக்கலாம். இப்போ இது உள்ள லேசா வீடியோ எடுத்து காட்டு. இது உள்ள எல்லாமே கிளாஸ் மாடல்லே தான் அழகாக கொடுத்துருப்பாங்க. நீட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் உள்ள எல்ஜி ஆகும். சிங்கிள் ஸ்டார் டூ ஸ்டார் கிடையாது. ஃபைவ் ஸ்டார் உள்ளது பதினாறாயிரம் ரூபாய்க்கே கொடுக்குறோம். வால்டாஸ்ல கம்மியான ரேட்ல ஏதாவது வேணும், ஏதோ பிரசன்டேஷன் கொடுக்கணும் அந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னா கூட எடுக்கலாம். சிங்கிள் ஸ்டார் ரேட்டிங்ல அழகான ஃப்ளவர் டிசைன்ல ப்ளூ கலர்ல கொடுத்துருக்கு. வெறும் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுக்கலாம் இது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஐஎஃபில ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல ஒரு பீஸ் இல்ல ரெண்டு பீஸ் இருக்கு பாருங்க. அந்த ஃப்ளவர் அழ எந்த அளவு டிசைன் அழகா கொடுத்துருக்காங்கன்னு உள்ள பாருங்க. அதுவும் என்னன்னா சிங்கிள் ஸ்டார் டூ ஸ்டார்ல ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே குடிக்கும். எங்கேயும் இந்த ரேட்ல இந்த டிசைன் உள்ளது பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கவே முடியாது. நம்ம கடையில ஆஃபர்ல குடிக்கும். எல்லாமே சொல்லிக்கிறேன், இத்தனை பீஸ் தான் இருக்கு. அந்த பீஸுகள் சேல் ஆகுற வரைக்கும் தான் இங்க கிடைக்கும் இந்த ரேட்ல. நெக்ஸ்ட் நீங்க வரணும்னா இந்த ரேட்ல கிடைக்காது. இதுல ரெண்டு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூடுனாலும் கிடைக்குமான்னு உள்ளது தெரியாது. அதனால பாத்துக்கோங்க. இதெல்லாம் நல்ல பட்ஜெட் ரேட்ல வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளதே பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க போறோம். இன்னும் இருக்கு, அடுத்ததும் பார்க்கலாம். கோத்ரேஜ் கம்பெனி, கம்பெனிக்கு நம்மகிட்ட தட்டுப்பாடே இல்லை. என்ன கம்பெனியில எல்லாம் உண்டோ எல்லா கம்பெனி ஃப்ரிட்ஜுமே நம்மகிட்ட இருக்குது. கோத்ரேஜ் ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா டூ ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்துருக்காங்க. இதுவும் என்னன்னா ரெட் கலர் ஃப்ளவர் கொடுத்து அழகா கொடுத்துருக்காங்க. இது வெறும் பதினொன்னாயிரம் ரூபா தான். அதாவது வெறும் பதினொன்னாயிரம் ரூபா தான். நார்மலா யோசிப்பாங்க ஒரு பன்னிரெண்டு பதிமூணு பதினாலுக்கு மேலே தான் சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் வரும்னு. நம்மகிட்ட இருக்கிறதுலே கம்மியான ரேட்ல இது கொடுக்குறோம். பதினொன்னாயிரம் ரூபாய்க்கே நம்ம என்னன்னா கோத்ரேஜில் சிங்கிள் ஸ்டார்ல டபுள் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளதை கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஹையர்ல உள்ளது அந்த ஒயின் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா சிங்கிள் ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது அந்த ஹையர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்னாயிரம் ரூபாய்க்கு எடுக்கலாம். கோத்ரேஜ் எடுத்தாலும் பதினொன்னு தான், ஹையர் எடுத்தாலும் பதினொன்னு தான். கோத்ரேஜுக்கு டூ ஸ்டார் கொடுத்துருக்காங்க, ஹையருக்கு என்னன்னா சிங்கிள் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. யோசித்துக்கோங்க, லோ பட்ஜெட்ல எல்லாம் நிறைய பேர் வாங்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, இந்த மாதிரி ரேட்ல எல்லாம் கிடைக்குமான்னு. அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும். பதினொன்னாயிரம் ரூபாய்க்கெல்லாம் நம்மகிட்ட இதுக்கு முன்ன வரல, ஒரு டைம் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த முட்டளவு இருக்க சைஸ்ல தான் வரும். அதெல்லாம் வேஸ்ட், அதுக்கு நீங்க இதை வாங்கலாம். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஹையர்ல ஒரு ப்ளூ கலர்ல டிசைனோட தான் கொடுத்துருக்காங்க, அழகா கொடுத்துருக்காங்க. இதுவும் ஹாலில் எல்லாம் வைக்கும்போது தனி ஒரு லுக்கா இருக்கும். அந்த ஃப்ளவர் டிசைன் இல்லாம ஓரளவு ஸ்டாண்டர்டான ஒரு டிசைன்ல கொடுத்துருப்பாங்க. டூ ஸ்டார் ரேட்டிங்ல கொடுத்துருக்கு. இதுலயும் ரெண்டு பீஸ் நம்மகிட்ட இருக்கு. இது நீங்க எடுக்கிறதுனா கூட ஒரு பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கே இதுவும் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியா வேர்ல்பூல்ல பார்க்கலாம். வேர்ல்பூல்ல என்னன்னா பிளைனு தான், ஆனா என்னன்னா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. டிசைனோ எதுவும் கிடையாது, அதனால நம்ம அதை சொல்லி தான் இது பண்றோம். பிளைனா உள்ளதுதான். இதுவும் ஒரு நீங்க இதுல பார்த்தாலே தெரியும் பதினாறாயிரம் ரூபாய் பட்ஜெட்ல சேல் ஆகிட்டு இருக்குது. இதுவும் பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கே நம்ம கொடுக்க போறோம். புரியுதுல்ல? டூ ஸ்டார் ரேட்டிங் வேர்ல்பூல்ல பிளைனா உள்ளது பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கே கொடுக்க போறோம். இதை எடுத்துருவோம். அடுத்தது அடுத்தது பாத்தீங்கன்னா சாம்சங்ல டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது இருக்குது.
சாம்சங்ல டூ ஸ்டார் ரேட்டிங்ல ஹேண்டிலே பாருங்க எந்த அளவு ஸ்டாண்டர்டா லுக்கா கொடுத்துருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி பட்டது மார்க்கெட்ல வாங்கினா எப்படியும் ஒரு பதினாறாயிரம் ரூபாயாவது கண்டிப்பா வரும். நம்மகிட்ட என்னன்னா அந்த டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது இவ்வளவு டிசைனா உள்ளது என்னன்னா பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே குடிக்கும். உண்மையில பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு. இதை ஒருக்கா கூட சூம் பண்ணிடு, இந்த ஹேண்டிலுக்கே இது போகும். அவ்வளவு தூரம் லுக்கா இருக்குது. இதையும் தாண்டி இன்னும் இருக்குது. இதோட முடிஞ்சு போயில நம்ம கடையில இன்னும் இருக்குது. எல்ஜியில ஏற்கனவே அங்க ஃபைவ் ஸ்டார் பார்த்துருந்தோம். இது எல்ஜியில பாத்தீங்கன்னா த்ரீ ஸ்டார் கொடுத்துருக்காங்க. பாருங்க அந்த பூவெல்லாம் எந்த அளவு டிசைனா கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கு பாருங்க. பார்த்தாலே இதெல்லாம் எடுக்க தோணும். அதுக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து வீட்டில் வச்ச முடியாதுல, ஒன்னு ஒன்று தானே ஒரு ஆள் வாங்க முடியும். இது எல்ஜி பாத்தீங்கன்னா த்ரீ ஸ்டாரை இதுவும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே கொடுக்க போறோம் இந்த எல்ஜி நீங்க எடுக்கன்னா கூட. அதுக்கு அடுத்தபடி பாத்தீங்கன்னா வேர்ல்பூல்ல சிங்கிள் ஸ்டார்ல ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. இதுவும் பிளைன் தான், அந்த ஒயின் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது ஆஃபர்ல என்னன்னா பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கே நம்ம கொடுக்க போறோம். எல்லாத்துக்கும் ரேட் நீங்க பார்த்தாலே தெரியும், அதுக்கு ஒரிஜினல் ரேட்டு ரொம்ப கூடுதல் வரும். இப்ப கிறிஸ்மஸ் ஆஃபர் ஆட்டு தான் நம்மளால இந்த ரேட்லயே கொடுக்க முடியுது. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அதே வேர்ல்பூல் இது சிங்கிள் ஸ்டார் பாத்தீங்க, இது டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது. இது பதினொன்னாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சொன்னேன் சிங்கிள் ஸ்டார். இந்த டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளதுன்னா பனிரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எடுக்கலாம், பார்த்துக்கோங்க. இது என்னன்னா ப்ளூ கலர்ல பிளைன் ஆனது தான், டிசைன் கிடையாது, அந்த மாதிரி வருது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா வால்டாஸ்ல ஒன்று இருக்குது. அதுவும் நல்ல ஃப்ளவர் டிசைனா இருந்தாலும் கூட சிங்கிள் ஸ்டார் ரேட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பட்ஜெட்லேயே இது எடுக்க முடியும். ஹேண்டில் எல்லாம் பிக்காட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லா இதுலேயுமே கீயும் அதுக்கு கூட தான் வருது. அடுத்து வேர்ல்பூல்ல த்ரீ ஸ்டார் ரேட்டிங்ல ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. ஹேண்டில் ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றுக்கும் வித்தியாசமாக இருக்குது. சிலதுக்கு மேலே ஓப்பன் பண்ணிய மாதிரி வருது, சிலதுக்கு ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாடலாக இருக்குது. ஐஸ் மேஜிக் பவர் கூல்னு உள்ள ஆப்ஷனோட உள்ளது. இது உங்களுக்கு எடுக்கணும்னா த்ரீ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ள வேர்ல்பூலை பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே கொடுக்க போறோம். உண்மையில பனிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன்ல உள்ளது எங்கேயும் கிடைக்காது. பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கே நம்ம கொடுக்க போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஐஎஃபில த்ரீ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ள த்ரீ ஸ்டார் இது நார்மலா உள்ளதை விட இது அளவும் கொஞ்சம் பெருசாட்டே கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா தெரியும். இவன் இந்த சைடு வந்து வீடியோ எடுக்குதியா, இங்க அப்பதான் தெரியும். இங்க பாத்துக்கோங்க, ஸ்பேஸ் பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்கு. இது யாரோட அதுக்குள்ள ஒரு லெட்டர் கொண்டு போட்டுருக்குதியா, எல்லாமே தாராளம். இது என்னன்னா உங்களுக்கு பதிமூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எடுக்கலாம். இது ரெண்டுமே பதிமூவாயிரத்தி ஐநூறு தான். சேர்த்து பதிமூணு ஐநூறுல ஒன்னு ஒன்றும் தனியா பதிமூணு ஐநூறு இருக்கு. இது போக இன்னும் ஃப்ரிட்ஜு கீழே இருக்கு, அது ஒன்றையும் கூட எடுத்துருவோம் மைக்கிலா போய். இன்னும் கீழேயும் ஃப்ரிட்ஜ் இருக்கு, அதையும் ஒன்று பார்ப்போம் சரியா? வர ஏக்கலாம். சங்கீத மேகம் உள்ள வரையா? கீழே எல்லாம் டபுள் டோரா இல்லை ஒரு சிங்கிள் டோர் இருக்குல்ல?
பாருங்க மக்கா, என்ன அழகா இருக்குன்னு. எங்க நம்ம கடையில இருக்கிறதுலே ரொம்ப லுக்கா இருக்கிறது எனக்கு பிடிச்சது இந்த மாடல் தான் பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். எனக்கு ஆனா இந்த கலர் நல்லா பிடிச்சிருக்கு. டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது ஹையர் ஃப்ரிட்ஜு பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். பனிரெண்டாயிரத்தி ஐநூறு தான் டூ ஸ்டார் ரேட்டிங்ல உள்ளது. சில இதுல பாத்தீங்கன்னா ஹேண்டில் தனி கலர்ல கொடுத்துருப்பாங்க, ஸ்டீல் கலர் அந்த மாதிரி. இதுல அப்படி கிடையாது, அதுக்கு சேம் கலர்லயே கொடுத்துருக்காங்க. என்ன அழகா இருக்குன்னு பாத்துக்கோங்க. உள்ளே எல்லா இதுவும் ஐஸ் கியூப் எல்லாம் வைக்குள்ளது இருக்குது, பாத்துக்கோங்க. இந்த பட்ஜெட்ல எங்கேயும் கிடைக்காது. கிடைக்கணும்னா கூட கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாத்தோட பிரைஸையும் போட்டிருக்கேன். இன்னும் ஃப்ரிட்ஜ் வாங்கன்னு எதிர்பார்க்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா உள்ளதுதான். சேலுக்கு மட்டும் போடுறேன்னு நினைக்காதுங்க. இந்த ரேட்ல உங்களுக்கு கிடைச்சிக்கிடாது. அதனால தான் ஸ்டார் ரேட்டிங்கோட எல்லாத்தையுமே சொல்லி போட்டிருக்கேன். நீங்க அதனால தேவை உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எல்லாம் நிறைய இருக்குது. அது அதுக்கு அடுத்தது ஒரு வீடியோல நம்ம போடுவோம். அதுல அதையும் கூட நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரி நம்மகிட்ட அப்ளைன்ஸ் நிறைய பொருட்கள் இருக்குது. நீங்க நம்ம கடையில வந்தா பார்த்து எடுக்கலாம். ஆப்பச்சட்டி, தவா எல்லாமே இருக்கு. கெட்டிலு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரைண்டர், மிக்சி, இந்த மாதிரி எல்லா பொருட்களும் நம்மகிட்ட இருக்குது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு, கட்டில், மெத்தை எல்லாமே இருக்குது. டைனிங் டேபிள் எல்லாம் இருக்குது. இது எல்லாத்துக்கும் இஎம்ஐ ஆப்ஷனும் கூட நம்ம கடையில பண்ணி குடிக்கும். இது கிறிஸ்மஸ் ஆஃபரா தான் நம்ம போட்டிருக்கோம். ஆனா எவ்வளவு நாள் இது ஸ்டாக் இருக்குன்னு தெரியாது. இருக்கிய ஸ்டாக்கு ரேட்டு தான் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டாவது வரும்போது இந்த ரேட்ல வருமானு தெரியாது. முடிஞ்ச வரைக்கும் நேரமே வந்து வாங்குங்க. கிறிஸ்மஸ் வாரது வரைக்கும் வெயிட் பண்ணி நீங்க இருக்கணும்னு கிடையாது. இப்பவுமே ஓடி வாங்க.